வணக்கம். ஸ்விங் டிரேடிங் இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விங் ட்ரேடிங்கை எப்படி ரெகுலராக செஞ்சு லாபம் சம்பாதிக்க கட்டாயம் ஃபாலோ செய்ய வேண்டிய ஆறு ஸ்டெப்ஸ்களை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஸ்விங் ட்ரேடிங்கான இந்த முக்கியமான ஆறு ஸ்டெப்ஸ்களும் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மார்க்கெட் ட்ரெண்டு, சரியான ஸ்ட்ராட்டஜி, stock selection, சரியான entry point, stop loss, exit point, எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுறது, இந்த ஆறு ஸ்டெப்ஸ்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு ஸ்டெப்ஸ்களும் ஸ்விங் டிரேடிங் மூலமாக லாபம் சம்பாதிக்க மிக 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 முக்கியமான ஸ்டெப்ஸ்கள். இதில் ஒரு ஸ்டெப் கூட தவற விட்டானாக்கா லாபம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஆறு ஸ்டெப்ஸ்களையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்களையும் விரிவாக நம்ம பார்க்கலாம். முதல் ஸ்டெப்பு மார்க்கெட் ட்ரெண்டு. நம்ம ஸ்விங் டிரேடிங் செய்யறதுக்கு நம்ம நிஃப்டியை நிஃப்டியினுடைய ட்ரெண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிஃப்டி வந்து இண்டெக்ஸ், மார்க்கெட் நிஃப்டி இண்டெக்ஸை நாம் அதனுடைய ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். trade with trend அப்படிங்கிறது ஒரு பாப்புலரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. எப்போவுமே வந்து ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ட்ரேடு செய்யணும். அதனால் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா trade with trend. இந்த ட்ரெண்டை நம்ம வந்து மூணு வகையாக மூணு வகையாக பிரிக்கலாம். Bullish trend, bearish trend, sideways trend. நான் இங்கே உதாரணம் கொடுத்துருக்கேன். புல்லிஷ் டிரென்ட் நமக்கு புல்லிஷ் டிரென்ட் சுவிங் டிரேடிங் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை பாருங்கள். புல்லிஷ் டிரென்ட் கீழே இருக்கிற கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை பாருங்கள். இந்த கேண்டில் எப் எப்படி மேல் நோக்கி போயிட்டே இருக்கு. இந்த கிரீன் கலர் கேண்டில்ஸ் எப்படி மேல் நோக்கி புல்லிஷான நல்ல மூமெண்ட் பார்க்கணும். இந்த மாதிரி ட்ரெண்டு தான் நமக்கு மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கை வாங்கி அதிக லாபம் செஞ்சு ஸ்விங் ட்ரேடிங்கில் லாபம் அடைவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையிறது. நான் என்னுடைய ஸ்விங் ட்ரேடிங்கில் நான் வந்து எப்போவுமே ஸ்டாக்கை வாங்கி விற்கிறதுனால புள்ளி பண்ணுறேன். அடுத்தது பேரிஷ் ட்ரெண்டு. மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி போகிறது. இதை பாருங்கள், ரெட்டிஷ் கேண்டில் வந்து கீழ் நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே போயிட்டு இருக்கு.
இது வந்து நம்ம வந்து ஸ்டாக் வாங்கி நம்ம வந்து ஸ்விங் டிரேடிங் செய்ய முடியாது. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் பேரிஷ் ட்ரெண்டில் நம்ம ஸ்விங் டிரேடிங் செய்யலாம். ஆனால் இது வந்து நம்முடைய ஸ்கோப்புக்கு அப்பாற்பட்டது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி புல்லிஷ் ட்ரெண்டை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். சைடுவேஸ் ட்ரெண்டு, மார்க்கெட் சைடுவேஸ்லேயே மூவ் ஆகிருக்கும். மேல் ஒரு மூமெண்டம், அப் மூமெண்டம் அல்லது டவுன் மூமெண்டம் இல்லாமல் சைடுவேஸில் இருக்கிறதுனால நாம் வந்து ஸ்விங் டிரேடிங் செய்ய முடியாது. இது இதில் ஈடுபட்டாக்க நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நமக்கு தேவையில்லாதது சைடுவேஸ் மூமெண்ட்டு. அதனால் நாம் இங்கே பார்க்க போகிறது புல்லிஷ் மூமெண்ட்டை மட்டும்தான். அடுத்த ஸ்டெப்பு சரியான ஸ்ட்ராட்டஜியை தேர்ந்தெடுக்கிறது. ஒரு சார்ட்டிங் பேட்டர்ன் நமக்கு இதுக்கு தேவை. இந்த சார்ட்டிங் பேட்டர்ன் மூலமாக அந்த ஸ்டாக்கு எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கை ஸ்விங் ட்ரேடிங்க்கு செய்வதற்கான ஸ்டாக்கை எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னாக்க, எப்படி என்ட்ரி ஆகுது அப்படின்னாக்க, ட்ரெண்ட் லைன் மூலமாக செய்யலாம் அல்லது மூவிங் ஆவரேஜ் பிரேக் அவுட் மூலமாகவும் நம்ம செய்யலாம். நான் நான் ஃபாலோ பண்ணுறது மூவிங் ஆவரேஜ். அந்த மூவிங் ஆவரேஜ் பற்றி நம்ம வந்து விளக்கமாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் நமக்கு தேவையான strategy trend line break out அல்லது மூவிங் ஆவரேஜ் பிரேக் அவுட். அடுத்தது டைம் ஃப்ரேம். இங்கே வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம் இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஏற்றது. வீக்லி டைம் ஃப்ரேம் இருந்தாக்கா ரொம்பவும் நல்லது. ஆனாக்கா நம்ம வந்து ரொம்ப நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் சரியான ஸ்விங் டிரேடிங் செய்வதற்கான சரியான time frame daily time frame. நான் அந்த டெய்லி டைம் ஃப்ரேம் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த சார்ட்டிங் பேட்டர்னில் candlestick pattern நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஸ்டாண்டர்ட் candlestick pattern இருக்குது, அப்புறம் ஹெகனாசி candlestick pattern இருக்குது. நமக்கு நமக்கு தேவையானது நான் ஃபாலோ பண்ணுறது ஹெகனாசி candlestick pattern மட்டும்தான். இது வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் அப் ட்ரெண்ட் இருக்கும்போது க்ரீன் கேண்டில்ஸாக நமக்கு காட்டப்படுவதனால நாம் வந்து பயமின்றி ஸ்விங் ட்ரேடிங். அதனால கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் நாம் கையாளுற candlestick pattern Heikin Ashi candlestick pattern. இதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து ஒரு மொமெண்டம் ஆசிலேட்டர் கூட இது இருந்தாக்க நமக்கு அப் ட்ரெண்ட் ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதையும் நம்ம வந்து இந்த ட்ரெண்ட் இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம சேர்த்துக்கலாம். stock selection மூணாவது ஸ்டெப் stock selection. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஸ்டாக் எடுத்து நாம் வந்து ஸ்விங் டிரேடிங் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அவசியம்.
நான் எப்போவுமே வந்து லார்ஜ் கேப் அல்லது மிட் கேப் மட்டும்தான் நான் வந்து ஸ்டாக் செலெக்ஷனுக்கு நான் தேர்ந்தெடுக்கிறது. லோ கேப்பை நான் வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு நான் எடுத்துக்கிறது இல்லை. அதனால் லார்ஜ் கேப் அல்லது mid cap, Nifty fifty, Nifty next fifty அல்லது மிட் கேப் ஸ்டாக்கில் மட்டும் நம்ம வந்து ஸ்டாக் செலக்ட் பண்ணி நம்ம ஸ்விங் டிரேடிங் செய்யணும். அதுவும் Nifty fifty, next fifty, mid cap ஸ்டாக்கெல்லாம் வந்து மோமெண்டம் ஸ்டாக்காக இருக்கிறதா பார்த்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த ஸ்டாக் வேல்யூ ஐநூறு ரூபாய்க்கு மேலே இருந்தாக்கா ரொம்ப நல்லது. நல்ல மோமெண்டம் கொடுக்கும். குறுகிய காலத்திலேயே அதிகமான லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஸ்டாக் வேல்யூ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நான் எப்பொழுதும் ஐநூறு ரூபாய்க்கு மேல் உள்ள ஸ்டாக்களை மட்டும்தான் நான் தேர்ந்தெடுத்து இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு செய்கிறேன். அதனால் ஸ்டாக் வேல்யூவை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுங்க. இந்த மூமெண்ட்டை, swing trading moment previous history, அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி செஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் மூலயமா பார்த்தீங்கன்னாக்கா இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அந்த ஸ்டாக்கை நம்ம தொடர்ந்து ஸ்விங் டிரேடிங் செய்யலாமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கன்ஃபர்மேஷனாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியான என்ட்ரி, எப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து என்ட்ரி ஆகணும், ஸ்விங் டிரேடிங் செய்யறதுக்கு எப்போ என்ட்ரி ஆகணும் அப்படின்னாக்க, இந்த மூவிங் ஆவரேஜை தாண்டி எப்போ இந்த ஹெக்னாசி candlestick pattern முடிஞ்சிருக்கோ அந்த கேண்டிலுடைய ஹையை தாண்டி அடுத்த நாள் கேண்டில் மேலே போகும்பொழுது மட்டும் நாம் என்ட்ரி எடுக்கணும். அந்த கன்ஃபார்ம்டு கேண்டில் அடுத்த கேண்டில் அந்த ப்ரீவியஸ் கேண்டிலுடைய ஹையை பிரேக் அவுட் பண்ணி நம்ம வந்து மேலே போகும்பொழுது அதை நம்ம அந்த ப்ரை அதுக்கு அந்த கேண்டிலில் நம்ம வாங்கணும். எவ்வளோ வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு பஃபர் வேல்யூ வைத்து கொண்டு அதை வாங்குறது நல்லது. ஒரு ஐநூறு ரூபாய் ஸ்டாக் அப்படின்னாக்கா ஒரு இரண்டு ரூபாய் அல்லது மூணு ரூபாய் மேற்கொண்டு அந்த அது போகும்பொழுது அதை வாங்குறது நல்லது. ஒரு ஒரு பஃபர் வேல்யூ வைத்து கொண்டு என்ட்ரி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்துக்கு சப்போர்ட்டிவாக மூ மோமெண்டம் ஆசிலேட்டரும் கீழேருந்து மேல் நோக்கி போகிறது இருந்தாக்கா, கீழேருந்து மேல் நோக்கி போகிறதா இருந்தாக்கா அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது வந்து ஓவர் சோல்டு ஜோன்லேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கிறது. அதனால் மோமெண்டம் ஆசிலேட்டர் சப்போர்ட் இருந்தாக்க நமக்கு நல்லது. stop loss, ஐந்தாவது பாயிண்ட் stop loss. எப்போ stop loss வைக்கணும் அப்படின்னாக்க, நாம் ட்ரேடு எடுக்கிற கேண்டிலுக்கு ப்ரீவியஸ் கேண்டில், ப்ரீவியஸ் டே கேண்டிலுடைய லோ, அதைத்தான் நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக வைக்கணும். இந்த stop loss வேணுமா வேண்டாமா, எப்படி வைக்கிறது அப்படிங்கிற விவரத்தை நாம் இன்னொரு வீடியோவில் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஆனால் stop loss கண்டிப்பாக வேணும். அது வந்து ப்ரீவியஸ் டே கேண்டிலுடைய லோவாக இருக்கிறது பெட்டர். எப்போ நம்ம எக்ஸிட் ஆகணும், எப்போ நம்ம லாபத்தை புக் பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரு சில பேர் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வைத்துக்கொண்டு அவர் செய்வார்கள். இரண்டு பர்சன்ட், ஐந்து பர்சன்ட், டென் பர்சன்ட். அது வந்து அந்த ஸ்டாக்கினுடைய வேல்யூவை பொறுத்து இருக்குது. அதனால் சார்ட்டிங் பேட்டர்னை பயன்படுத்தும் பொழுது நாம் அந்த ஹெக்னாஷி கேண்டில் ஸ்டிக்கு க்ரீன் கேண்டில் தொடர்ந்து மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கும். எப்பொழுது ஒரு டோஜி வந்து ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிறதோ எப்பொழுது நம்மளுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான நேரம் வந்து விட்டது அப்படின்றனால நம்ம அப்போ எக்ஸிட் ஆகிறது ரொம்ப நல்லது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நோ கிரீடு. நோ கிரீடு, கிரீடுனாக்கா பேராசை. நம்ம வந்து இன்னும் போகட்டும் இன்னும் போகட்டும் என்று விட்டு விட்டு கொண்டு இருக்கக்கூடாது. நமக்கு எந்த அளவு நமக்கு லாபம் போடும் என்று நினைக்கிறோமோ அது கட் செய்து நாம் எக்ஸிட் ஆகிறது நல்லது. சில பேர் இண்டிகேட்டர் வேல்யூவும் பயன்படுத்துவார்கள். இதை பற்றி மேற்கொண்டு ஒரு தனி வீடியோவில் இதை விவரமாக பார்க்கலாம். எனவே இந்த ஆறு முக்கியமான ஸ்டெப்ஸ்களையும் ஃபாலோ பண்ணாக்க நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங்கில் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்த்து பயிற்சி செய்யுங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.